நினைக்க கூடாது. போய் கொஞ்ச நேரம் உன் பொண்டாட்டிட்ட உட்காந்து மனசை விட்டு பேசுப்பா, எல்லாம் சரியாயிரும்.
சரிம்மா, நான் பேசிட்டு அப்புறமா கூப்பிடுறேன்.
ஆ, போ போ.
சரிம்மா சரி. அம்மா சொல்லணும் செஞ்சு பாப்போம்.
வந்துட்டீங்களா? வாங்க. இப்பத்தே உங்களுக்கு 100 ஆயுசு நினைச்சேன்.
என்னையவே நினைச்சுக்கிட்டே இருக்காது எப்ப பார்த்தாலும்.
ஆமாங்க, மெசேஜை பார்த்தோன்னே உங்க நினப்பதே வந்துச்சு. தம்பிகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொல்லி வந்திருக்குங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே தேதியில கட்டி விட்டுறணும்.
கட்டிடுவோம் கட்டிடுவோமா. எங்க சித்தி
ஆத்தே, உங்க சித்தினை பார்த்தா எனக்கு ஞாபகம் வருது. நம்ம வீட்டுல பால் காய்ச்சுக்கு செய்முறை வச்சிருந்தாங்க. இப்ப உங்க கல்யாணத்துக்கு நம்ம செய்முறை செய்யணும்ல. அடுத்த வாரம் கல்யாணமாம்ல, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு போய் ஏத்து வீட்டுக்காரி பால் காய்ச்சி வச்சிருக்கிறா, அதையும் போய் செய்யணும். எனக்கு ஒரு 1000 நாளும் செய்யணும்ல. அப்புறம் நெட்டுக்காரது தீர்ந்து போச்சுங்க. ரெண்டு சிம்முக்கு ஏத்தி விட்டுருங்க. பத்தாவதுக்கு இந்த ஏர்டெல்லா என்னமோ ஒரு செல்லு வச்சிருக்கீங்களே, அதுக்கு ஏத்தி விட்டுருங்க.
வைஃபை.
ஏத்த செருப்பு வேற அந்து வச்சுங்க. என்னங்க செய்ய? ஆமா, வீட்டுக்கு ஒரு செருப்பு வேணும், ரோட்டுக்கு ஒரு செருப்பு வேணும். ஏதாவது ஒரு செருப்பு ரெண்டை வாங்கிட்டு வந்துருங்க. குறைஞ்ச விலையில 300 300 ரூபாய்.